இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மீனா தன்ற ஓடருக்கு பணம் தேவை என்று சிந்தாமணியிற புருஷன்கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்கி தம்பியோட வந்து நிற்கிறார். பிறகு ஒரு பொண்ணு வந்து தனியாளாக முன்னேறணும் என்று நினைக்கிறது உண்மையிலேயே வந்து நல்ல விஷயம் என்று கூறிட்டு அவர் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் என்று கேட்கிறார். பிறகு மீனா கேட்ட பணத்தை அவர் கொண்டு வந்து கொடுக்கிறார். அதற்கு மீனா ரொம்ப நன்றி சார் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து மீனா தன்னுடைய ஓர்டர் வேலைகளை வந்து தொடங்குகிறார். கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்கிறார். பிறகு முத்துவுக்கு வந்து வீடியோ கால் எடுத்து நான் எவ்வளவு வடிவாக வந்து செய்திருக்கேன் என்று பாருங்க, உங்களுக்கு வந்து போட்டோ அனுப்பி இருக்கேன் என்று சொல்கிறார். அதனை பார்த்து முத்து சூப்பராக பண்ணியிருக்கா மீனா என்று சொல்கிறார். பிறகு வந்து காலையில் மீனா தான் செய்த டெக்கரேஷன் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்க மண்டபத்திற்கு போகிறார். அங்கே வந்து ஓனரை பார்த்து அட்வான்ஸ் பணம் மீதி எப்போ தருவீங்கன்னு கேட்கிறார். அதற்கு ஓனர் தான் முழு பணத்தையும் வந்து தந்து விட்டதாக கூறுகிறார். அதை கேட்டு மீனா வந்து ஷோக் ஆகிறார். பிறகு வந்து ரெண்டு பேரும் அப்படியே வந்து கொஞ்ச நேரம் சண்டை பிடிக்கிறார்கள். இதை வந்து சிந்தாமணி ஒளிஞ்சு நின்று பார்த்து சந்தோஷப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.